இடம்பெறுவோம். ஏன்னா நாங்கள்லாம் அம்மாவின் வளர்ப்புகள். எங்களுக்கு உரிய மரியாதை எங்கள் இயக்கத்தினருக்கு இருக்கின்ற கூட்டணியிலே உறுதியாக நாங்கள் இடம்பெறுவோம். அந்த கூட்டணி உறுதியாக எங்கள் தொண்டர்கள் கூட்டணி வெற்றிக்காக எங்கள் நிர்வாகிகள் எந்தவித பாரபட்சமின்றி உழைக்கக்கூடியவர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும். இது ஏதோ அதீத நம்பிக்கையில சொல்ல, நான் யதார்த்தத்தை சொல்கிறேன்.
விரைவில் அமித்ஷா தமிழகம் வராரு. அவர் அழைப்பு கொடுத்தா அவரை பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
யூகத்துக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல முடியாது.
ஆனா இன்னைக்கு தமிழகத்துல வந்து நீங்க கூட்டணி அமைச்சீங்க மற்ற கட்சிகளோட எத்தனை தொகுதியில போட்டி விடுற மாதிரி?
அது எங்கெல்லாம் எங்களது வேட்பாளர்கள் நாங்கள் தான் முடிவு பண்ணி, அதுக்கு தான் தமிழ்நாடு முழுவதும் நான் கடந்த ஆறு ஏழு மாதங்களாக தொகுதி வாரியாக கூட்டங்கள் நடத்துகிறோம். எல்லா தொகுதிகளிலும் கிளைக்கழக செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், பேரூராட்சி செயலாளர் மற்றும் நிர்வாகிகள், நகர்ப்புறங்களில் வட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள், எங்கள் இதில் உள்ள பல அணிகளின் நிர்வாகிகள் என அந்தந்த தொகுதிக்கு உட்பட்ட இயக்கத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற தேர்தல் நேரத்தில் பணியாற்றப் போகிற நிர்வாகிகளை மாத்திரம் கூட்டம். இது செயல் வீரர் கூட்டம்லாம் இல்லை, முழுக்க முழுக்க நிர்வாகிகள். இப்ப மேட்டுப்பாளையம் தொகுதி மற்றும் கவுண்டம்பாளையம் தொகுதியைச் சேர்ந்த அனைத்து நிலை நிர்வாகிகள் கூட்டம் தான். இதே மாதிரி நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் செல்கிறோம். எங்கெல்லாம் எங்களது வேட்பாளர்கள் தகுதியோடும் எங்கெல்லாம் எங்கள் கட்சியின் கட்டமைப்பு ஒரு நல்ல முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறோம் அந்த தொகுதிகளெல்லாம் பெரும்பாலும் நாங்கள் பெற்று இந்த கூட்டணியில போட்டியிடுவோம் என்கிற எண்ணப்பாடு தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
திமுக அரசு வந்து மக்கள் மேல ரொம்ப கோபமா இருக்கிறாங்க, வெறுப்பாவும் இருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து இருநூறு இடங்களில் நான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
இப்ப இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் போல அதே நிலை தான் நீடிச்சிச்சு. தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றல. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. அதுபோல பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரமாக்குவோம்னாங்க. மருத்துவர்கள், செவிலியர்களை நிரந்தரமாக்குவோம்னு சொன்னாங்க. நிறைய வேலை வாய்ப்புகளை, காலி இடங்களை எல்லாம் நிரப்புவோம், புதிய வேலை வாய்ப்புகளை இளைஞர்களுக்கு, படித்தவர்களுக்கு உருவாக்குவோம்னாங்க. மாணவர்களுக்கு அவர்களுக்கு பெற்ற படிப்பு கடனை எல்லாம் தள்ளுபடி செய்வோம்னாங்க. விவசாயிகளுக்கு பல்வேறு சலுகைகள் அறிவிப்பதாக சொன்னார்கள். மாற்றுத்திறனாளிகள் உட்பட அனைத்து தரப்பினர்களுக்கும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை.